ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Dragon Chicken எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து சிக்கன் பிரெஸ்ட் பீஸு எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன். இதை வந்து நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். எல்லா சிக்கனையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டோம். இதை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மூடி போட்டு அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் வச்சிடலாம். 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1/4 மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் ஆனோன்னா, ஆயில் ஹீட் ஆனோன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கார்ன்ஃப்ளவரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை ஆயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து நல்லா வெந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அதே போல் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சோன்னே ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கொடமிளகாயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்சமான சுவையில் Dragon Chicken ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் Dragon Chicken வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.